மத்திய அரசு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் மாநில அரசு செய்யணும். அப்புறம் மத்திய அரசு எதுக்கு? இது மத்திய அரசோட வேலை. நெற்கொள்முதல் பண்றது மத்திய அரசோட வேலை. அந்த வேலையை அப்ப நான் இவ்வளவு செய்வேன், நீ செய்யுங்க. அப்ப என்னத்துக்கு மத்திய அரசு? தமிழக விவசாயிகள் உங்ககிட்ட கேட்கறது பிச்சையோ தர்மமோ இல்லை. நாங்கள் இந்த நாட்டிற்கு விளைத்து கொடுத்திருக்கின்ற எங்க நெல்லுக்கு அதுக்குள்ள உரிய காசை மத்திய அரசு கொடுன்னு கேட்கறாங்க. அதிக பொட்டன்ஷியல் உள்ள தென் தமிழகத்துல மிகப்பெரிய நகரம் மதுரை. வெறும் இண்டஸ்ட்ரியல் பொட்டன்ஷியல் மட்டும் பார்க்காம டூரிசம் பொட்டன்ஷியல், ஹிஸ்டாரிக்கல் பொட்டன்ஷியல், எல்லா வளர்ச்சிக்கு அதிகம் உள்ள நகரம் வந்து மதுரை. அந்த மதுரைய நீங்க ஒதுக்குறீங்க தான் அதை பார்க்க முடியும். Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. AIADMK BJP ஒரு நேச்சுரல் கூட்டணி போல இப்போ அருமையா ஒரு நல்ல கோகிஷனோட அவங்க பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க இந்த காலத்துல அவங்க கூட்டணிக்கு மற்ற கட்சிகள் தங்களோட வரணும் அப்படின்னு நினைச்சு களத்துல காய்களை அவங்க நகர்த்தி கொண்டிருக்க இந்த காலத்துல மத்திய பாஜக அரசோட இரண்டு முடிவுகள் தமிழகத்துல ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அது எலெக்ஷன் உள்ள இந்த காலத்துல இப்படி ஒரு துணிகரமான தமிழக விரோதமான ஒரு நடவடிக்கையை மத்திய அரசு எடுப்பாங்க அப்படின்னு நாங்க கூட எதிர்பார்க்கல. அப்படி என்ன அந்த முடிவுகள்னா, முதல் முடிவு, தமிழக அரசு உங்களுக்கு தெரியும், டெல்டா மாவட்டங்கள்ல மழையினால சேதப்பட்ட அந்த அரிசிகளை கொள்முதல் பண்ணி அந்த மழையில பாதிச்சதுனால அந்த நெற்கதிர்களோட ஈரப்பதத்தை 17% 22% வரைக்கும் உயர்த்தி கொடுக்கணும்னு மத்திய அரசுக்கு அனுமதி கேட்டிருந்தாங்க. இவங்க வாங்கி காசெல்லாம் தமிழக அரசு கொடுத்துட்டாங்க. அந்த அனுமதியை கொஞ்சம் கூட உயர்த்தாம கம்ப்ளீட்டா மறுத்து மத்திய அரசு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இது முதல் முடிவு. இரண்டாவது முடிவு என்னன்னா, கோயம்புத்தூர் மற்றும் மதுரையில சென்னை மாதிரியே மெட்ரோ ரயில் தொடங்கணும்னு தமிழக அரசு மத்திய அரசுக்கு எழுதி அனுமதி கேட்டிருந்தாங்க. அதுக்கு முதல் படிமா அந்த டிபிஆர்பாங்க, டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அனுப்பி அது எப்படி எப்படி நாங்க பண்ண போறோம், இது எப்படி இது மக்களுக்கு பாதிப்பு இல்லாம அதே சமயத்துல பினான்சியலி வயபிள்னு சொல்லுவாங்க, அதாவது பொருளாதார அடிப்படையில் பார்த்தாலும் இதுல லாபகரமா இருக்கும்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் பண்ணிட்டு அனுப்புறாங்க. அதையும் தர முடியாதுன்னு சொல்லி மத்திய அரசு மறுத்து கீழே அனுப்பிடுச்சு. இந்த இரண்டு விஷயங்கள் இப்ப மிகப்பெரிய சர்ச்சை மற்றும் பேசு பொருளா மாறிடுச்சு. இது இரண்டுமே அரசியல் காலங்கள்ல இப்படி ஒரு துணிகரமான முடிவு அவங்க எடுப்பாங்க நான் கூட எதிர்பார்க்கல. ஏன் அவர்களோட கூட்டணி கட்சி அதிமுக கூட முதல் விஷயமான 17% 22% நெல்ல ஈரப்பதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு அவங்க வெளிப்படையா பேசுறாங்க. பட் இருந்தாலும் பேச்சு ஒண்ணு செயல் ஒண்ணு வேற மாதிரி இருக்குது. அப்ப முதல் விஷயத்துக்கு வருவோம். நம்ம இதுக்கு ரெண்டு வீடியோக்கள் முன்னாடி ஒரு வீடியோ நெல் கொள்முதல் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், மத்திய அரசு மேல் தவறா மாநில அரசு மேல் தவறான்னு. அதை பாத்தீங்கன்னா இதுக்குள்ள பின்புலம் உங்களுக்கு முழுமையா தெரியும். அதுல என்னன்னா, ஈரப்பதத்தை சொல்றோம்னா இந்த ஈரப்பதம் இவ்வளவுதான், ஈரப்பதத்துக்குள்ள அரிசியை தான் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ற உரிமை மாநில அரசுக்கு கிடையாது, அது மத்திய அரசுக்கு தான் உண்டு. ஏன்னா உணவுங்கிறது மத்திய அரசோட கைக்கு போறதுனால மாநில அரசு வாங்குற ஒரு ஏஜென்ட் மட்டும்தான் நம்மள தெளிவா சொல்லியிருக்கோம். அப்ப மாநில அரசு வாங்கி இந்த உணவை மத்திய அரசுக்கு தான் கொடுக்கும், மத்திய அரசுக்காக தான் மாநில அரசு வாங்குது. அப்ப அப்படி வாங்கும்போது இவ்வளவு ஈரப்பதத்துக்கு மேல உள்ள அரிசியை நீ வாங்கக்கூடாதுன்னு மத்திய அரசு மாநில அரசுக்கு சொல்லிடும். அது 17% பிக்ஸ் பண்ணிருக்கு. அப்ப அப்படிப்பட்ட நெல்லைத்தான் மாநில அரசால வாங்க முடியும். அப்படிப்பட்ட நெல்லை வாங்கினா தான் மாநில அரசு இந்த காசை கொடுத்த பிறகு மத்திய அரசு மாநில அரசுக்கு இந்த காசை கொடுக்கும். இல்லைன்னா இவங்க வாங்கி வச்ச நெல்லுக்குள்ள அந்த காசை மத்திய அரசு மாநில அரசு கொடுக்காது. இந்த நெல் தமிழக கூட இருந்து அனுப்பி வாங்கி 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 மத்திய அரசுக்கு அனுப்பிடுவாங்க. அனுப்பும் போது 17% இருந்தா மத்திய அரசு காசு கொடுக்கும். இந்த விஷயத்துல மத்திய அரசு இருந்து ஓகே 22% வர்றதுக்கு முன்னாடி விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தமிழக அரசு 22% கொள்முதல் வச்சோ 20% வச்சோ அந்த எல்லா நெல்களையும் விவசாயிகள்ட்ட இருந்து வாங்கிட்டாங்க. இந்த வருஷம் என்ன ஒரு பெரிய மைனஸ்னா வரலாறு காணாத ஒரு விளைச்சல். அப்ப அந்த விளைச்சல் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு இப்போதைக்கு அவங்க 16 லட்சம் டன் வரைக்கும் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள பணத்தையும் 3000 சம்திங் கோடி நாங்க விவசாயிகள் கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. அப்போ இப்ப வாங்கியிருக்க அந்த நெல்மணிகள் எல்லாமே 17% மேல ஈரப்பதம் உள்ளதான் மேஜர் பொதுவானதான் நிறைய இருக்கும். அதுக்குள்ள காசுல விவசாயிகள் பாதிக்க கூடாது தமிழக அரசு கொடுத்துருச்சு. அப்ப ஜென்ரலா மத்திய அரசு என்ன பண்ணுவாங்க, சரி வாங்கிட்டாங்க கொடுத்துட்டாங்க, நம்ம அந்த காசை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோம்னு பண்ணிடுவாங்க. இப்போ தமிழக அரசு இந்த காசு இவங்களை நம்பி நம்பி விவசாயிகள் பாதிக்க கூடாங்க இருக்கா, இவங்களுக்கு பார்க்காமயே தமிழக அரசு வாங்கி வச்சிருச்சு. இப்ப மத்திய அரசு இல்ல இல்ல 17% தான் வாங்கும், 17 22% ஈரப்பதத்தை கூட்ட முடியாதுன்னு சொன்னதுனால தமிழக விவசாயிகள் பாதிக்கப்படும், தமிழக அரசோட பைனான்ஸ் பாதிக்கப்படும். தமிழக விவசாயிகள் தலைகள்ல இது ஒரு பெரிய ஏரியா எப்படி இறங்கும் அப்படின்னா, வரக்கூடிய காலங்களில் அரசுகள் இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படும் போது நெற்கதிர்களை வாங்க யோசிப்பாங்க. அப்ப விவசாயிகளுக்கு ஃபியூச்சர்ல பாதிப்பு வரும். அதனால தமிழக அரசு கேட்கறதுன்னா ரீசன்ஸ் பியாண்ட் கண்ட்ரோல் நடந்த ஒரு விஷயம் அது. மழைங்கிறது மத்திய அரசு கையில மாநில அரசு கையில கூட பெஞ்சு விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க நிதர்சனமான உண்மை. இதை பார்க்க உங்க கண்ணுக்கே தெரியுது விவசாய நிலங்கள் மூழ்கி இருக்கு. அப்ப பார்க்க ஒரு சென்ட்ரல் கமிஷன் அனுப்புவாங்களாம். அந்த கமிஷன் பார்த்து அவங்க ரிப்போர்ட்டை கொடுத்து அந்த ரிப்போர்ட்டை பார்த்து தான் அவங்க போடுவாங்களாம். அதுக்குள்ள பயிரெல்லாம் அழுகி போயிடும். அப்ப என்ன பண்ணும், விவசாயிகளை பாதுகாக்கிறதுக்காக தமிழக அரசு முன்கூட்டி அப்ஃப்ரண்ட் காசை கொடுத்து நல்லா வாங்கிருச்சு. இப்போ நீங்க என்ன பண்ணிருக்கணும், அதை கவுண்டர் வாங்கி இருந்திருக்கணும். அப்படி வாங்காம அதோட விட்டுருந்தா கூட பரவாயில்ல, கொஞ்சம் பொறுத்தாச்சு சரிப்பா இப்ப வாங்கிக்கிற 22% போட்டாலும் பரவாயில்ல, அந்த 17% இந்த ஈரப்பதத்தை 22% உயர்த்த மாட்டோம்னு சொல்லி இருக்கிறது வெந்த புண்ணுல வேல் பாய்ச்சுற மாதிரி விவசாயிகளுக்கு இருக்கும். அத மத்திய அரசு பண்ணது மிகப்பெரிய தவறு. அதுவும் எலெக்ஷன் வர அந்த பீரியட்ல பண்ணது. உங்க கூட்டணி கட்சியான AIADMK it will put them in spot of bother. அவங்களுக்கு இது ஒரு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏற்கனவே அவங்களோட கூட்டணி சேர்ந்தா அவங்க நிறைய விளக்கம் சொல்ல வேண்டிய விஷயம் இருக்கு. நீட்டுக்கு என்ன சொல்ல போறாங்க, மும்மொழி கொள்கைக்கு என்ன சொல்ல போறாங்க, அப்ப கீழடிக்கு என்ன சொல்ல போறாங்க, இப்படி நிறைய விஷயங்கள் வரிசை அடிக்கிட்டு இருக்கும். அதோட இன்னொரு மேஜர் விஷயத்தையும் சேர்த்துட்டீங்க. இப்ப நீங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதோட நிக்கல, இந்த மார்ச்ல இன்னொரு சாகுபடி வரும். இந்த ஹோல் வருஷத்துக்கும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்க அவங்க கொடுத்திருக்க டார்கெட் 20 லட்சம் மெட்ரிக் டன் நீ வாங்கினேன்னு நான் வாங்கிக்க மத்திய அரசு சொல்லுது. அதுக்கு மேல நான் இப்ப வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ மாநில அரசு இன்னொன்னு கேட்டிருக்கு, ஐயா 20 லட்சம் மெட்ரிக் டன் தான் நீங்க வாங்கணும்னு சொல்லியிருக்க, இப்பவுமே 16 லட்சம் ஆகி போச்சு. அடுத்த நான் மார்ச் ஒரு சாகுபடி வாங்கும்போது 20 லட்சம் தாண்டிடுவாங்க. அதனால 20 அந்த இதை கொஞ்சம் கூட்டி கொடுங்க, கொஞ்சம் உயர்த்தி கொடுங்க, அந்த அந்த ஸ்லாபை கொஞ்சம் உயர்த்தி கொடுங்கன்னா அதுவும் முடியாது அப்படின்னு மத்திய அரசு சொல்லிடுச்சு. அப்போ இப்ப மட்டும் இல்லை, இதுக்கு அடுத்த அறுவடையில என்ன பிரச்சனைகள் வரப்போகுதுங்கிறது உங்களுக்கு அட்வான்ஸாவே நான் சொல்லிடுறேன். தமிழக அரசு வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் மத்திய அரசு இந்த சீலிங் பிக்ஸ் பண்ணதுனால அதை தமிழக அரசால வாங்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கத்தான் செய்யுது. வரக்கூடிய காலங்கள் இந்த திமுக அரசு அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு நம்ம பார்ப்போம். ஏன்னா விவசாயிகளுக்கு அந்த மினிமம் கேரண்டி கொடுக்கறது அரசாங்கம் தான் கொடுக்கும். பிரைவேட்ல வித்தாங்கன்னா குறைஞ்சு போயிடும். ஏன்னா தமிழக அரசு இது வரைக்கும் 16 லட்சம் மெட்ரிக் டன்னுக்கு மேல கொள்முதல் பண்ணிருச்சு. அப்ப இன்னும் 4 லட்சம் தான் கேப் இருக்கு. அப்போ வரக்கூடிய காலங்கள்ல ஒரு 6 லட்சமோ 10 லட்சமோ வந்துச்சுன்னா தமிழக அரசால எப்படி கொள்முதல் பண்ண முடியும்? அப்ப மத்திய அரசு அந்த 20 லட்சம்ங்கிற அந்த வச்சிருக்க டார்கெட்டை கூட்டி உயர்த்தி கொடுக்கும். 25 26 அப்படின்னு ஆக்குனா கொஞ்சம் உதவியா இருக்கும். அதையும் மத்திய அரசு பண்ண மாட்டேங்குது. அப்போ விவசாயிகள் பாதிக்கப்படாலும் படட்டும், எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. நான் சொன்னதெல்லாம் நீ செஞ்சாகணும், இல்லைன்னா உன்னை பனிஷ் பண்ணணும்னு ஒரு ஆட்டிடியூடு இருக்க மாதிரி தான் இருக்கு. இதுக்கு அதிமுக எந்த அளவுக்கு இது என்ன விளக்கம் சொல்ல போகுதுங்கிறது தெரியல. அதாவது இவங்க சொல்ற விளக்கமும் வந்து சரியானதா இருக்குமா, இந்த விஷயத்துக்கு விளக்கம் கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இன்னும் 4 லட்சம் டன் தான் இருக்கும்போது இன்னும் 3-4 வருஷம் மாசம் கழிச்சு எந்த பிரச்சனை வரும். அவங்க அடுத்த அறுவடை அவங்க வச்சு செய்யும் போது, ஐயா நீ ஆல்ரெடி இந்த சீசனுக்குள்ள டார்கெட்டை தாண்டிட்ட, இதுக்கு மேல நீ வாங்க கூட மத்திய அரசு சொல்லுச்சுன்னா அப்ப விவசாயி பிரைவேட் ஆட்கள்கிட்ட தான் வித்தாகணும். அவன் குறைய விலையில தான் வாங்குவான். இப்ப பாதிக்கப்பட போறது தமிழக அரசு கிடையாது, விவசாயிகள் தான். அப்ப விவசாயிகள் பாதிக்கப்பட போறாங்கன்னு மத்திய அரசு நினைச்சதுன்னா பரவாயில்லப்பா, நீ வாங்க தானே செஞ்சிருக்க, இதுக்கு மேலே வாங்கிக்கோ, நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா நெல்லு தான், இன்னைக்கு நீ எக்ஸ்போர்ட் கூட பண்ணிக்கலாம், அது கெட்டு போகாது, நான் வாங்குறேன்னு அது சொல்ற வார்த்தை மத்திய அரசு இருந்து இன்னும் வரல. நான் வாங்க மாட்டேன், டார்கெட்டை கூட்ட மாட்டேன் தான் இன்ன வரைக்கும் இப்ப வரைக்கும் மத்திய அரசு சொல்லியிருக்கு. அடுத்த அறுவடை இருந்த பிரச்சனை வரும். அப்ப நீங்க சாதாரண யோசிக்கலாம், இதுல என்னத்துக்கு இருக்கு, மத்திய அரசு மாநில அரசே வாங்கிடலாம். உணவை வந்து நெற்கதிர்களை வாங்க உரிமை வந்து மத்திய அரசுக்கு தான் இருக்கு. மத்திய அரசு தான் வாங்குறோட ஏஜென்ட் தான் மாநில அரசு. அந்த MSP கொடுக்கிறது மத்திய அரசு தான். தான் செய்ய வேண்டிய வேலை, மத்திய அரசு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் மாநில அரசு செய்யணும்னா அப்புறம் மத்திய அரசு எதுக்கு? இது மத்திய அரசோட வேலை. நெற்கொள்முதல் பண்றது மத்திய அரசோட வேலை. அந்த வேலையை அப்ப நான் இவ்வளவு தான் செய்வேன், நீ செய்யுங்க. அப்ப என்னத்துக்கு மத்திய அரசு? அந்த MSP கொடுக்க வேண்டியது மத்திய அரசோட வேலை. அப்போ அந்த பணத்தை தமிழக அரசு முன்னாலே கொடுத்துருச்சு, கொடுத்துட்டு ரீஎம்பர்ஸ் பண்ணுவாங்க. இதுதான் ஜெனரல் பொசிஷன். இன்னும் இப்ப வரைக்கும் நீ உயர்த்த மாட்டானா அப்ப அந்த பணம் தமிழக அரசுக்கு வராதா? அப்ப தமிழக மக்கள் விளைகிற நெற்மணிகளுக்கு நீங்க அவங்களுக்கு விளைஞ்ச நெல்மணி இருந்து உங்களுக்கு காசு கொடுக்க மாட்டீங்கன்னா தமிழக மக்கள் அப்ப என்ன நினைப்பாங்க? நம்ம இந்தியாவில இரண்டாம் தர சிட்டிசன் தான் நினைப்பாங்க. அப்படி ஒரு சூழ்நிலைகளை தான் நீங்க உருவாக்கி வைக்கிறீங்க. எலெக்ஷன் வரப்போற காலத்திலேயே உங்களோட நடவடிக்கைகள் இப்படி இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு யோசிக்காம அந்த ஈரப்பதத்தை 22% உயர்த்தி ஆகணும். இது வரைக்கும் அந்த தமிழக அரசு கொடுத்த காசை கொடுத்தே ஆகணும். ஒண்ணு. ரெண்டாவது, அடுத்த பருவத்துல இப்ப 4 லட்சமும் 5 லட்சமும் தான் மெட்ரிக் டன் இருக்கிறதுனால கண்டிப்பா கூட விளைஞ்சு வரும்போது அதுவும் எக்ஸீட் ஆகும்போது நீ எவ்வளவு நாள் வாங்கிக்கோ, அதுக்கேற்ற மாதிரி நான் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறேன்னு சொல்லி 25 லட்சம் தமிழக அரசு கேட்கிற எக்ஸ்டென்ஷனை நீங்க கொடுத்தாகணும். கொடுத்தீங்கன்னா தான் நீங்க விவசாயிகள் விவசாயிகள் பேசுறது இல்லாம காரியங்களை காமிக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு எதிராக ஓட்டு போட்டு தமிழகத்தை நீங்க பழி வாங்குற எண்ணம் தான் உங்களுக்கு இருக்குன்னு தெரியும். அதுக்கு உங்க கூட்டணி கட்சியான அதிமுக விவசாய தலைவரான எடப்பாடி என்ன சொல்ல போறார்கள், எடப்பாடி பழனிசாமி ஐயா தான் முடிவு பண்ணணும். ஏன்னா தமிழக விவசாயிகள் உங்ககிட்ட கேட்கறது பிச்சையோ தர்மமோ இல்லை. நாங்கள் இந்த நாட்டிற்கு விளைத்து கொடுத்திருக்கின்ற எங்க நெல்லுக்கு அதுக்குள்ள உரிய காசை மத்திய அரசு கொடுன்னு கேட்கறாங்க. உங்களால அதை கொடுக்க முடியல அப்படின்னா நீங்க மத்திய அரசா செயல்படுறதுக்கே தகுதி இல்லாத அரசு தான் விவசாயிகள் நினைப்பாங்க. நான் உங்ககிட்ட பிச்சை கேட்கல, விவசாயிகள் உங்ககிட்ட பிச்சை கேட்கல, விவசாயிகள் உங்ககிட்ட சும்மா வந்து ஐயா இதை வச்சுக்க அப்படின்னு கேட்கல. அவன் கஷ்டப்பட்டு மாச கணக்குல விளைச்சு உழைச்சு விளைச்ச அந்த பொருள்களை நீங்க பிக்ஸ் பண்ண MSP கொடுத்து வாங்கலைன்னா, உங்க வேலையை நீங்க செய்யலைன்னா நீங்க எதுக்கு மத்திய அரசுல இருக்குங்கிற ஒரு கேள்வி எழத்தான் செய்யும். அந்த கேள்வி வாக்கா பிரதிபலிக்க தான் செய்யும். மத்திய அரசு இதுல ஒரு சரியான முடிவெடுத்து அந்த 22% அந்த ஈரப்பதத்தை உயர்த்தி தான் ஆகணும். அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய அந்த இதுலயும் தமிழகத்துல எவ்வளவு நெல்மணிகள் ப்ரொடியூஸ் ஆனாலும் அத்தனையும் வாங்கினாலும் அதை நீங்க MSP minimum support price கொடுத்து வாங்கித்தான் ஆகணும். அதற்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தமிழகத்தோட கொள்ளளவு, தமிழகத்தோட கொள்முதல் அளவு நீங்க உயர்த்தி தான் ஆகணும். உயர்த்தல அப்படின்னா நீங்க வெறும் பேச்சளவுல விவசாயிகள் பாரத் வாசியம் விவசாயிகள் விவசாயிகள் சொல்றது எல்லாம் பொய் அப்படிங்கிற அப்பட்டமா வெளியில தெரிஞ்சிருச்சு. இனிமேலாச்சும் உங்களோட அந்த கோர்ஸை நீங்க மாத்திக்கணும். ரெண்டாவது இந்த மெட்ரோ என்ன அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க பண்றது, பாப்புலேஷன் அந்த சிட்டிஸ்க்கு அவ்வளவு இல்லை. கோயம்புத்தூருக்கும் மெட்ரோக்கும் ப்ராஜெக்ட் வேணும், கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ப்ராஜெக்ட் வேணுங்கும் போது நான் பல வருஷமா அரசியலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கனால நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, சரி கோயம்புத்தூர் கிளியர் பண்ணிடுவாங்க, மதுரைக்கு தட்டிடுவாங்க. எப்போதுமே அப்படிதான், ரெண்டு ப்ராஜெக்ட் நம்ம நாளா கொடுப்போம், ரெண்டு ஏத்துக்கு ரெண்டு தள்ளி விட்டுருவோம், அப்ப ரெண்டுக்கு நமக்கு நடந்துரும். அப்படிங்கும்போது கோயம்புத்தூர் ஒரு பெரிய இன்னைக்கு ஒரு பெரிய வளர்ந்து வரும் மெட்ரோபாலிட்டன், தமிழகத்துல மட்டும் இல்ல இந்தியாவிலே மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் சிட்டில ஒண்ணு இன்னைக்கு கோயம்புத்தூர். அப்ப அந்த கோயம்புத்தூருக்கும் அவங்க ரிஜெக்ட் பண்றாங்க. இதுல என்ன பியூட்டி அப்படின்னா, எந்த அளவுக்கு அவங்களோட வன்மம் தமிழகத்துக்கு மேல இருக்குன்னா, கோயம்புத்தூர்ன்றது இவங்க கூட்டணி கட்சியான அதிமுக இவங்களோட கோட்டை, அந்த கோயம்புத்தூருக்கு கூட அவங்க கிளியர் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்போ தமிழகத்து மேல, தமிழகத்தின் வளர்ச்சிக்கு மேல இவங்களுக்கு ஒரு வன்மம் இருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறிதான் இதுல வருது. ஏன்னா இந்தியா முழுசுக்கும் தெரியும் கோயம்புத்தூர் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலைஸ் சிட்டி, இது தமிழர்களுக்கு தெரியும் அது அதிமுகவோட கோட்டை, உங்க கூட்டணி கட்சி அதிமுகவோட கோட்டை, உங்களுக்கு உங்க வாக்கு வங்கி இருக்கு, உங்களுக்கும் உங்க கூட்டணி கட்சிக்கும் செல்வாக்கு உள்ள அந்த இடத்துக்கே நீங்க கிளியர் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்ப அது என்ன அர்த்தம்னா லார்ஜர் பிக்சர் மிகப்பெரிய அதோட நம்ம அந்த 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 படத்தை நம்ம வெறித்து பார்க்கும் பொழுது தமிழகம் முன்னேறி நீங்க பயப்படுற மாதிரி இருக்கு. உங்களோட குறிக்கோள் இப்ப அப்படிதான் இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் எழுற அளவுக்கு இருக்கு. ஏன்னா என்னை பொறுத்தவரை கண்டிப்பா நீங்க கோயம்புத்தூர் கொடுத்துடணும். ஜனத்தொகை எப்படி 20 லட்சம் இது கீழே கொடுக்க மாட்டேன்றீங்க? 2011 டேட்டா போட்டு உங்களுக்கு 20 லட்சத்துக்கு தான் கொடுக்க மாட்டேன். அப்ப எப்படி ஆக்ரா கிளியர் பண்ணீங்க? அப்ப எப்படி இண்டோருக்கு கிளியர் பண்ணீங்க? ஏன்னா அதெல்லாம் உங்க ஆட்சி இருக்கிற இடம். பாட்னா கிளியர் பண்ணிருக்கிறீங்க. அப்ப கோயம்புத்தூர் கிளியர் பண்ண உங்களுக்கு என்ன கஷ்டம்?
ஏன்னா அதெல்லாம் உங்க ஆட்சி இருக்கிற இடம். டயர் 2 இந்தியாவோட டயர் 2 சிட்டிஸ்ல மோஸ்ட் இண்டஸ்ட்ரியல் சிட்டில ஒண்ணு கோயம்புத்தூர், அது யாராலும் மறுக்க முடியாது. அப்போ இண்டஸ்ட்ரியல் சிட்டியா ஒரு சிட்டி இருக்கும்போது அதோட பொட்டன்ஷியல் இன்னும் இருக்கு. கோயம்புத்தூருங்கிறது இன்னும் அதிகம் வளரக்கூடிய சாத்தியம் உள்ள ஒரு ஊர். அப்போ உங்களுக்கு பொலிட்டிக்கலா பார்த்தாலும் அட்வான்டேஜ் உள்ள ஊர். அந்த ஊருக்கே நீ கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னா அப்போ இந்தியாவோட வளர்ச்சி இந்தியாவோட வளர்ச்சின்னு பேசுறது நீங்க தமிழகத்தை விட்டுட்டு மத்தவங்க வளரணும்னு யோசிக்கிறீங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஊகத்தை தமிழகம் ஒரு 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 எண்ணத்தை தமிழக மக்களின் மனதில் பதிக்கிறது. அது மெய்ப்பிக்கிற மாதிரிதான் ஒரு நடத்தையும் இருக்கு. அதாவது லாபகரமா வருமா வராதா அப்படின்னு சொல்லும்போது நீங்க ஒரு விஷயத்தை யோசிச்சாங்க, உடனே லாபகரமா வருமா வராதா. ஸ்டேட் வந்து ஒரு ப்ராஜெக்டை போட்டு அனுப்புது. சென்ட்ரல் மெட்ரோ ரயில்ங்கிறது நீங்க 100க்கு 100 உங்க கையில உங்க கையை அறுத்து நீங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழகம் உங்களுக்கு லட்சக்கணக்கான கோடி ரூபாய்களை உங்களுக்கு வருமானமா தருது மத்த ஸ்டேட்டோட. அதுல நீங்க ஒரு ரூபா வாங்கினீங்க, 30 காசு திருப்பி செய்வீங்க. மீதி எங்க பணத்தை வச்சு வேற யாருக்கெல்லாமோ செய்றீங்க. எங்க பணத்துல எங்களுக்கு ஒரு பங்க, நீங்க எங்கிட்ட இருந்து சம்பாதிச்சுட்டு போன அந்த காசுல ஒரு பங்கத்தான் நாங்க திருப்பி மெட்ரோவா கேட்கிறோம். ஏன் மீதி 50% எங்களுடைய மாநில அரசு தான் செலவு செய்யுது. அப்ப மாநில அரசுக்கு அது லாபகரமா இருக்கும் அப்படின்னு நினைச்சதுன்னா அதுக்கும் பணம் போடுறது இல்ல, நீங்களும் போட வேண்டியதானே. எங்கிட்ட இருந்து வாங்கி சம்பாதிச்சுட்டு தானே போறீங்க. நாங்க எங்க வேற எந்த காசையும் தமிழர்களாக்கி நாங்க உங்ககிட்ட கேட்கல. எங்க ஸ்டேட்ல இருந்து அள்ளி வாங்கிட்டு போறீங்க இல்லைங்க, அந்த காசுல ஒரு பங்கு எங்களுக்கு மெட்ரோவா திருப்பி கொடுங்க. இந்த காசு உங்களுக்கு முடியாதா? மதுரை எப்படி மதுரையோட பொட்டன்ஷியல் வெறும் இண்டஸ்ட்ரியில மட்டும் நீங்க பாக்காதீங்க. மதுரைங்கிறது இந்தியாவிலேயே மிக பழமையான நகரம் எதுன்னு பாத்தீங்கன்னா, பல பழமையான நகரம்னு பாத்தீங்கன்னா மதுரை நகரம் தான். அது மட்டும் இல்லாம இண்டஸ்ட்ரியல் வரலாறு அது கொஞ்சம் மட்டும் இருந்தாலும் அதோட ஹிஸ்டாரிக்கல் சிக்னிபிகன்ஸ் அப்படின்னு சொல்றது மதுரைக்கு ரொம்ப ஜாஸ்தி. டூரிஸ்ட் பொட்டன்ஷியல் ரொம்ப ஜாஸ்தி. மதுரை வந்து வளர்ச்சி தென்பட்டு கொஞ்சம் தடைப்பட்டு போயிருக்கிறது யாரும் மறுக்க முடியாது. ஆனா வளரக்கூடிய அதிக சாத்தியக்கூறு உள்ள ஒரு நகரம் வந்து மதுரை. அந்த சாத்தியக்கூறுகளுக்கு ஒரு மிக மிக முக்கியமான விஷயம் இந்த மெட்ரோ ரயில். அப்ப மாநில அரசு நான் 50% போடுறேன், நஷ்டமா லாபமோ நான் போடுறேன், அவன் போடும்போது நீங்களும் முன்ன வந்து வாப்பா நீ ஏன் செய்யற, நான் உனக்கு செய்யறேன்னு முன்னால வந்து நீங்க அதை போடணும். நீங்க 50% இன்வெஸ்ட் பண்ணலைன்னா அப்போ தமிழகம் வந்து முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இல்லைன்னு தாங்க நினைக்க முடியும். ஏன்னா தமிழக அரசு கேட்கறது ஒண்ணு இண்டஸ்ட்ரியில ரொம்ப டெவலப்பான ஒரு ஏரியா, அதுல நீங்க போடுறதுக்கு யோசிக்க வேண்டியதில்லை. கோயம்புத்தூர்ல மெட்ரோ தொடர்ந்து நீங்க கேள்வியே கேட்கக்கூடாது, நீங்க முன்னிருந்து தொடங்கணும். அது 50% அவன் போடுறான். மதுரையை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி அதிகம் வரக்கூடிய சாத்தியமுள்ள ஊர். தென் தமிழகத்துல அதிக பொட்டன்ஷியல் உள்ள தென் தமிழகத்துல மிகப்பெரிய நகரம் மதுரை. வெறும் இண்டஸ்ட்ரியல் பொட்டன்ஷியல் மட்டும் பார்க்காம டூரிசம் பொட்டன்ஷியல், ஹிஸ்டாரிக்கல் பொட்டன்ஷியல் எல்லா வளர்ச்சிக்கு அதிகம் உள்ள நகரம் வந்து மதுரை. அந்த மதுரைய நீங்க ஒதுக்குறீங்க தான் அதை பார்க்க முடியும். சரி, அதிகபட்சம் உங்கள்கிட்ட என்ன கேட்கிறேன், இது முழுக்க முழுக்க ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா சரிப்பா முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் நானே காசு போடுறேன் ரிஜெக்ட் பண்றேன் கூட கொஞ்சம் நான் ஒத்துக்கிறேன். 50% ஸ்டேட் கவர்மெண்ட் போடுது. அப்போ உங்களுக்கு லாப நஷ்ட கணக்கு தானே அவனுக்கு. நீங்க என்ன யோசிக்கணும், அவனே போடுறான், அவன் 50% ரிஸ்கா எடுக்கிறான். அப்போ மத்திய அரசு நான் வாரம் நான் கூட துணைக்கு நீங்க தோல் கொடுக்கணுமே தவிர அது கீழே தள்ளி விடக்கூடாது. ஆனா உங்களோட ஆட்டிடியூட் எப்பவுமே எப்படி இருக்குன்னா, தமிழகத்துல இருந்து ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா அதை கீழே தள்ளி விட்டு அதை தள்ளி விடணுங்கிற எண்ணம் மட்டும் தான் உங்களுக்கு இருக்கும்னு தோணுது. உங்க நடவடிக்கையும் அதை உறுதிப்படுத்துறதாகவே இருக்கு. இப்போ அந்த டிபிஆர் 1000 காரணம் சொல்லி நீங்க தள்ளி விடுவீங்க. அதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சா அதை செய்யணுங்கிற எண்ணம் வேணும், அது மட்டும் தான் முதல்ல. அப்ப நீங்க கிளியர் பண்ணி, ஒரு விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு நினைச்சா இந்த பாரு இந்த நட்டு போட்டிருக்கீங்க, இது இங்க இதுக்கு போல அங்க அங்கேயும் நட்டு போறோம், அது கிடையாது, இந்த நட்டு அங்க வந்துருக்கணும், வரல திருப்பி அனுப்புன்னு சொல்லி அனுப்புற மாதிரி இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் என்னைக்குமே ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். அப்படி இருந்தும் வெறும் வியாபார நோக்கத்தோட மட்டும் பார்க்கணும்னா நாங்க வியாபாரியை ரோலர் ஆக்கிடுவோம், உங்களை ரோலர் ஆக்க வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? வெறும் லாப நஷ்ட கணக்கு மட்டும்தான் ஒரு கவர்மெண்ட் பாக்குதுன்னா அப்ப எதுக்கு அந்த கவர்மெண்ட் நமக்கு தேவை? அப்ப பிசினஸே பண்ணிட்டு போயிடலாமே. பிஜேபி அரசாங்கம் என்பது லாப நஷ்டம் மட்டும் பார்த்து ஓடக்கூடிய விஷயம் இல்ல, மக்கள் நலன் பார்த்து செயல்படுறதுக்கு நான் அரசாங்கத்தை வைக்கிறோம். லாப நஷ்டம் பார்க்கணும்னா நாங்க வியாபாரி வச்சுட்டு போயிருவோம், உங்களை அரசாங்கத்துல சூஸ் பண்ண அவசியமே கிடையாது. இல்ல நீங்க எல்லாத்துக்குமே லாப நஷ்டம் தான் நீங்க பாப்பீங்க அப்படின்னா நீங்க சொல்லிருங்க. அப்ப லாப நஷ்டம் மட்டும் பாக்குற வியாபாரம் பண்ணிட்டு போயிருவோம், எங்களுக்கு அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் தேவை கிடையாது. ஏன்னா வெல்ஃபேர் பாலிடிக்ஸ்ங்கிறது மக்களுக்கு நீங்க போடுற பிச்சை கிடையாது. எங்க கிட்ட இருந்து வாங்குறது தான் நீங்க எங்களுக்கு திருப்பி கொடுக்குறீங்க. இன்வெஸ்ட் சொல்ல போனோம்னா இந்தியாவோட பிரதம மந்திரில இருந்து கடைசியில கொடுக்குற கவர்மெண்ட் கிளர்க் வரைக்கும் என்கிட்ட இருந்து வர்ற ஜிஎஸ்டினாலே நான் கொடுக்குற காசுனாலே நீங்க கட்டுறீங்க. உங்க கையில இருந்து யாரும் கையை அறுத்துட்டு கொடுக்கல. எங்களுக்கு கொடுத்த பணத்துல ஒரு பங்கை நாங்க திருப்பி கேட்கிறோம். நான் எனக்கே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. நான் என்ன எதிர்பார்த்தா கோயம்புத்தூர் எப்படி கிளியர் பண்ணிடுவாங்க, மதுரையை வேண்டாம் அப்படி எப்படி சொல்லி தட்டி விடுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு பெரிய பிரசன்ஸ் கிடையாது. கோயம்புத்தூர் தட்டி விட்டீங்க. அப்போ அது என்ன சொல்றது, ஒரு விஷயத்துல வந்து அப்படி அப்படி அலட்சியமா போறது வேற விஷயம், திமிர் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. அந்த திமிரோட உச்சமோட வெளிப்பாடா தான் இது இருக்கு. எதுவும் நான் தரமாட்டேன் அப்படின்னா இங்க இருந்து காசு வாங்கிட்டு போலையா நீங்க? இங்க இண்டஸ்ட்ரியல் இங்க இருந்து இண்டஸ்ட்ரியல் குரோத்ல இருந்து நீங்க இந்தியாவுக்கு பெனிஃபிட் வரலையா? தமிழர்கள் இந்தியர்கள் இல்லையா உங்களுக்கு? அப்போ நாங்க இந்தியாவுக்கு செய்யலையா? தமிழர்கள் இந்தியாவுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ண அளவுக்கு தமிழர்கள் இந்தியாவோட வளர்ச்சிக்கு முதுகு தோல் மேல தூக்கி வளர்ந்த அளவுக்கு எந்த ஸ்டேட்டுக்காரங்க கொடுத்துருப்பாங்க? நிச்சயமா எந்த ஸ்டேட்டையும் உங்களால எங்களால மீறி சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு டிஆர்டில எடுத்துக்கங்க, இஸ்ரோல எடுத்துக்க, எல்லாத்துலயும் பாருங்க தமிழ் சயின்டிஸ்ட் தான் இருப்பாங்க. நாங்க இந்த நாட்டை தோளில் தூக்கி சுமக்கவில்லையா? எங்க மாநிலத்தில் உள்ளவங்க நாங்க செய்யலையா? அப்ப ஏன் தமிழகத்திலிருந்து வருவாய் வந்த பிறகு நீங்க செய்ய யோசிக்கிறீங்க? ஒரு ரூபா வருமானம் தான் அந்த ஸ்டேட்டுக்குள்ள 3 ரூபா செய்றீங்க. நாங்க என்ன கேட்கிறோம், ஒரு ரூபா வருமானம் 33 பைசா செய்யல. இந்த மாதிரி ப்ராஜெக்ட் நீங்க கொடுக்கலாமே. கொடுத்து தமிழகத்தோட வளர்ச்சி இந்தியாவோட வளர்ச்சி தான். உங்களால ஏன் அப்படி பார்க்க முடியல? தமிழகத்தோட வளர்ச்சியை மட்டும் உங்களால ஏன் இந்தியாவோட வளர்ச்சியை பார்க்க முடியல? அந்த குறை வந்து பிஜேபிங்கிற ஒரு கட்சிக்கு மட்டும்தான் இருக்கு. அவங்களுக்கு வந்து தமிழகத்தோட வளர்ச்சியை இந்தியாவோட வளர்ச்சியா பார்க்கவே முடியல. தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. தமிழகம் இந்தியாவின் ஒரு மிக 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 முக்கியமான அங்கம். இந்தியா வளர வேண்டும் என்றால் தமிழகம் வளர்ந்தால் நிச்சயமாக இந்தியா வளரும். தமிழகத்தோட இந்தியாவோட டாப் 2-3 ஸ்டேட்ஸ்ல தமிழ்நாடு ஒண்ணு இருக்கு. அதனால அந்த ஸ்டேட் நீங்க தோள் கொடுத்து வளர்த்து விட்டீங்கன்னா இந்தியா இன்னும் வளரும், இந்தியாவோட எக்கானமி வளரும். ஆனா நீங்க மாறா என்ன பண்றீங்க? அது வளர்ச்சிக்கு என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்படுதோ அதுல உங்களோட பங்கு இருந்தாலும் முட்டுக்கட்டை போட்டு அதை கீழே தள்ளி விடுறதா உங்களோட எண்ணமா இருக்கு. அப்போ இது உங்களை பொறுத்த வரைக்கும் பொலிட்டிக்கலி கரெக்ட் டிசிஷனா இருக்கலாம். On ethically and morally it is very very wrong decision to reject the metro proposals for Coimbatore and Madurai. அதாவது நீங்க அரசியல்வாதியா சரியா ஒரு டெசிஷன் எடுத்து தான் நீங்க நினைக்கலாம். ஆனால் நியாயப்படியும் நீதிப்படியும் கோயம்புத்தூர் மதுரை மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸை நீங்க தள்ளி விட்டது மிக மிக தவறான ஒன்று. அதை நீங்கள் சீர்திருத்தவில்லை என்றால் இதன் விளைவுகள் உங்களுக்கு எங்கே தெரிய வேண்டும் அங்கே தெரியும். நம்மளோட முடிவு என்னன்னா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயமா நெல் கொள்முதல்ல கேள்வியே கேட்காம 17% ஈரப்பதத்தை 22% மத்திய அரசு உயர்த்தி தான் ஆகணும். இது உங்களோட பிரிவிலேஜ் கிடையாது, உங்களோட கடமை. கஷ்டப்படும் விவசாயிகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமை. உங்கள்கிட்ட யாரும் பிச்சை கேட்கலங்க, எங்க உரிமையை கேட்கிறோம். அந்த உரிமையை செஞ்சு கொடுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. அதை 22% உயர்த்தி தான் நீங்க ஆகணும். ரெண்டாவது, 20 லட்சம் அதை வச்சுக்க, அந்த 20 லட்சம் 20 லட்சம் அந்த மெட்ரிக் டன் கொள்ளளவை நீங்க இன்னும் உயர்த்தி கொடுக்கணும். தமிழக அரசு எவ்வளவு நெற்கதிர்களை விவசாயிகளிடமிருந்து வாங்கினாலும் அதை MSP கொடுக்க வேண்டிய கடமையும் உங்களுக்கு இருக்கு. அதை பெறக்கூடிய உரிமையும் தமிழக விவசாயிகளுக்கும் தமிழக அரசுக்கும் இருக்கு. அதையும் நீங்க செஞ்சு கொடுக்கணும். மெட்ரோவை பொறுத்த வரைக்கும் நீங்க கேள்வியே கேட்காம, ஏன்னா நீங்க ஒன்னும் கையை அறுத்துக்கிட்டு கொடுக்கலங்க. தமிழக அரசு 50% போடுது, மீதி 50% அதிகமாவே காசு நாங்க வருஷ வருஷம் உங்களுக்கு கொடுக்குறோம். எங்க ஸ்டேட் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கண்ணை மூடிட்டு 50% தமிழ்நாடு கவர்மெண்ட் போடுறதுனால மீதி எல்லாருக்கும் அப்படிதான் போடுறாங்க. மீதி 50% ரிஸ்க் நீங்க எடுத்துதான் ஆகணும். கேள்வியே கேட்காம நீங்க கிளியர் பண்ணி ஆகணும். அப்படி எல்லாத்துக்கும் நீங்க கேள்வி கேட்பீங்கன்னா பதவி கவர்மெண்ட் நடத்த முடியாம வியாபாரி கையில கொடுத்துட்டு போயிருங்க. நீங்க கவர்மெண்ட் எதுக்கு? அரசாங்கம் என்பது வெறுமனே வியாபாரத்தை லாப நஷ்டத்துல பாக்குறது இல்ல, மக்கள் வெல்ஃபேர், மக்களுக்கு எது பயனாக இருக்கும், நாட்டுக்கு எது பயனாக இருக்கும் தான் பார்க்கணும். உங்களுக்கு தெரியுமா தெரியல, அந்த காலத்துல சைனா 2008 மெட்ரோ தொடங்கும் போது சொல்லுவாங்க, அந்த இதோட பாதி ஸ்டேஷன்ல வெளியில ஸ்டேஷன் விட்டு வெளியில வந்தா வெறும் வயல் நிலங்கள் தான் இருக்குமா, வீடு கூட இருக்காங்க. எப்ப சிரிச்சாங்களா எல்லாரும். அப்ப சீன அரசு சொல்லிச்சான், இந்த ஏரியா 5-10 வருஷம் டெவலப் ஆகும். இன்னைக்கு 15-20 வருஷம் கழிச்சு போய் பார்க்கும்போது அந்த இடம் அப்படி டெவலப் ஆகி அது பயங்கர பஸ்லிங் மெட்ரோபாலிட்டிஸ் சொல்லுவாங்க, பயங்கர இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட், மக்கள் குடியிருக்கிற இடமா மாறிடுச்சு. அப்ப அந்த தொலைநோக்கு பார்வை இருக்கிற சைனா எங்க இருக்கிறதுக்கே முட்டுக்கட்டு போடுற நீங்க எங்கிறது நீங்க ஒரு நிமிஷம் யோசிங்க. ஏன் சைனா முன்னேறுது? முன்னோக்கி பார்க்கும் தலைவர்கள் அமைஞ்சிருக்காங்க. இங்க எவன்டா ஒருத்த முன்னேறணும் அவனை புடிச்சு கீழே இழுத்து தள்ளுற தலைவர்கள் நமக்கு அமைஞ்சிருக்காங்க. தயவு செய்து கோயம்புத்தூர் மதுரை மெட்ரோ ப்ராஜெக்டை நீங்க கிளியர் பண்ணுங்க. இது ஒன்றும் தமிழக அரசு ஐயா நீங்க செஞ்சு கொடுக்க வேண்டிய விஷயம், உங்களை கேட்டு கெஞ்சி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இது தமிழர்களின் உரிமை, தமிழ்நாட்டின் உரிமை. இது நீங்கள் செய்ய வேண்டிய உங்களோட கடமை. இது ரெண்டையும் நீங்க செஞ்சுதான் ஆகணும், செஞ்சுதான் ஆகணும். அதை நீங்க செய்யலைன்னா நீங்க செய்வது மிக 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 பெரிய தவறு. இதுதான் எங்களோட முடிவு. மீண்டும் சந்திப்போம்.